பேசுறதுக்கு விருப்பம் இல்லை தான். பட் ஆனால் நான் என் வீடியோஸ் பார்ப்பாங்க, இல்லை என் வீடியோஸ் பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு சிலருக்காக தேவையானதை கண்டென்ட்டை பார்த்துட்டு வந்து பேசுகிறேன். அப்போது இவ்வளோ சாப்பாடு ஏன்பா அப்போ அவள் கிச்சனில் இருக்கக்கூடாதுன்றதை மீன் பண்ணுறதுக்காக அவ அவள் இத்தினோண்டு குழம்பு ஊற்றுனதுக்காக நீ உன் தட்டில் இருக்க சாப்பாடே அது அது சாப்பாடு அவமதிக்கிறது மட்டும் இல்லை, நீ உன்னையே அசிங்கப்படுத்திக்கிறதும் சேர்த்து தான். ஆனால் அதை யாருமே கேள்வி கேட்கல. அப்போ அப்படி ஒரு பிரச்சனை காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஐ மீன் நைட்டு அந்த காலைல அந்த குழம்பு வரும்போது நைட்டு கமருதீன் அந்த கீ விஷயத்துல வந்து அதை இன்னும் பெருசாக்குவோம். ஸோ நீங்க என்னவா வந்து எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்கு தான் அந்த பொண்ணை யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா, அப்போ அந்த பொண்ணும் கேமுக்காக நான் யாரையும் நம்ப மாட்டேன், என் கேமை நான் ஆடுறேன், நான் உனக்காக ஆடணும் நீ எனக்காக ஆடணுன்ற கான்செப்டே வேணாம். எனக்கு வந்து நியாயமா நிக்கிறீங்கன்னா நில்லுங்க, இல்லை நான் வந்து எனக்கு மேலே ட்ரஸ்ட் இல்லைன்னா நான் என் கேம் ஆடுவேன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? எல்லாரும் அந்த பொண்ணுகிட்ட கேம் ஆடுறீங்க, அந்த பொண்ணு திருப்பி எல்லாருக்கிட்டையும் கேம் ஆடுது, அவ்வளோதானே. அப்போ காலையிலேயே அந்த அப்போ வந்து லெசன் லேர்ன்ட்டுன்னு சொல்லி அந்த இடத்துல எஃப்ஜே பண்ண பிரச்சனைக்கு பழைய பாரு வந்தால் கத்திருக்கணும், சண்டை போட்டிருக்கணும். ஒருத்தவங்க சொல்லுவாங்க சுபிக்ஷாவோ யாரோ, இல்லை நீங்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு அப்படி சரியா வைக்கலன்னா அந்த கோவத்தில் எஃப்ஜே எல்லாத்தையும் கொட்டிட்டேன்னா அப்படின்னு திரும்பி பார்ப்பாங்க. என்னடா நான் வேஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு நீ சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாடு குப்பையில் கொட்டிட்டேடான்ற மாதிரி அந்த ரியாக்ஷன் இருக்கும். பழைய பாரு வந்தால் எகிரிட்டு கத்திட்டு பேசியிருப்பாங்க. அந்த பொண்ணு சரி ஓகே லெசன் லேர்ன்ட்டுன்னு சொல்லிடுச்சு. அப்படி ஏற்கனவே அந்த பொண்ணை கார்னர் பண்ணணும்னு சுத்திட்டு இருக்க வீட்டில் அத்தனை பேர் லிவிங் ஏரியால சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ பாட்டுக்கு நேராக வந்து கிச்சன்ல இருந்து அந்த நெய் எடுத்து இப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதை அவ சொல்லிட்டா அப்படின்னா அவ சொல்லலைன்னா மட்டும் அங்கே இருக்கவங்க யாரும் பார்க்கலையா? அப்போ மேபி உன்னை யாரும் கேள்வி கேட்காம இருப்பாங்கப்பா, நீ ஹீரோ, ரொமான்ஸ் ஹீரோ, நீ அரோராவை வந்துட்டு லவ் மேட்ரு கொடுப்ப, அதுக்கப்புறம் சபரி கிட்ட போய் ஃப்ரெண்ட் ஆயிடுவ, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சைட் கனி அக்கா கிட்ட போய் வந்துட்டு நீ ஃப்ரெண்ட் ஆயிடுவ, என்ன வேணா நீ பண்ணிக்குவ. அந்த பொண்ணுக்கு தான் ஆல்ரெடி அந்த வீட்டில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கே. அப்போ கமருதீன் வந்து எடுக்கும்போது மட்டும் சொல்லலை, கமருதீன் எடுக்கும்போது சொல்ல வேண்டியது தானே. ரெண்டு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு இல்லை ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அதை மட்டுமே எடுத்துன்னு வந்து காரணமா சொல்லுவாங்கன்னா அந்த பொண்ணு அந்த இடத்துல ஓப்பனா அந்த உண்மையை உடச்சிருச்சு. அதுக்கு வந்து நீ அரோரா கிட்ட ஏன்பா பேட் டச்சுன்னு அந்த பொண்ணு திவாகர் கிட்ட சொன்னதுக்கு அவ்வளோ வந்து கொடி பிடிச்சிட்டு வந்தீங்களே கமருதீனுக்கு எல்லாரும். அந்த பொண்ணு அது தப்போ சரியோ ரெண்டு பேரும் பழகணும், அதுக்கப்புறம் அதை வந்து நான் சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிடுச்சு. நீ அரோரா கிட்ட எந்த மூஞ்சை எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டு இவள் தொல்ல விஷா என்ன பெரிய இதுவா, முப்பத்தி ரெண்டு வருஷமா நான் வந்து சினி ஃபீல்ட்ல இந்த ஃபீல்ட்ல இருக்கேன் தெரியுமா, அவ என்ன பெரிய இதுவான்னு சொல்லி விஷால் ஒரு சீசன்ல பேசுவாரு ஜாக் பத்தி. அப்போ அப்படி வந்துட்டு நீ சொல்றது வந்து உன்னோடது ஹியூமனிட்டி எங்க போச்சு? ஹியூமனிட்டியில குறைஞ்சபட்சம் ஒரு நியாயமா பேச வேண்டிய விஷயங்கள் எங்க போச்சு? ஆனா நீங்க கமருதீனை ஸ்டார்டிங்ல இருந்து நோட்டீஸ் பண்றவங்க யோசிச்சிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. அவருக்கு யாருக்காவது ஒரு ஹெல்ப் செய்யறாரு இல்ல பண்றாருன்னா அதுக்கான திருப்பி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கிட்டு தான் அதை செய்வாரு. அது ஸ்டார்டிங் ரம்யா சுபிக்ஷாக்கு ஹெல்ப் பண்ணதுல இருந்து, வினோத்துக்கு நின்னதுல இருந்து, அப்புறம் பாருக்கு நின்னதுல இருந்து, நடுவுல சண்டை வந்ததுல இருந்து, இப்போ திருப்பி பாருக்கு நின்னதுல இருந்து அந்த கேம்ல நீங்க அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க. எல்லாரும் அவங்கவுங்க கேமை தான் ஆட வந்திருக்காங்க. அப்படி அந்த கேம் அப்படி கொண்டு போனா அது திருப்பி குரூப்பிசம்குள்ளேயோ ஃபேவரட்டிசம்குள்ளேயோ தான் போகும். நீங்க அந்த பொண்ணுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருங்க, உன் கேமை நீ ஆடி என் கேமை நான் ஆடணுன்றது தான் அந்த விஷயத்துக்கான ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாவோ இருக்கும். அதை விட்டுட்டு நான் பா